இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் பார்க்க போகிறோம். ரொம்ப சீக்ரெட்டான அப்ளிகேஷன் சொல்லலாம். வாங்க பார்க்கலாம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒன் டெக் தமிழ் சேனல். நான் உங்கள் கார்த்திக் பேசுகிறேன். ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் டிவி அப்ளிகேஷன் தான். இதில் வந்து நீங்கள் ஃப்ரீயாக டிவி எல்லா டிவியும் பார்த்துக்க முடியும். Vijay TV, K TV, Raj TV, Zee Tamil இந்த மாதிரி ஏகப்பட்ட சேனல்ஸ் இதில் கொடுத்துருப்பாங்க. ஃபுல் ஹெச்டியில் வந்து இந்த சேனலெல்லாம் ப்ளே ஆகும். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து மேலே 3 டாட் ஐக்கான் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டாப் டிவி இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா கேபிள் டிவி கொடுத்துருப்பாங்க. கேபிள் டிவி கிளிக் பண்ணிங்கன்னா ஏகப்பட்ட கேபிள் டிவி சேனல்ஸ் எல்லாமே இந்த அப்ளிகேஷனில் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல விஷயம். அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ். ஸ்போர்ட்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டால் பார்த்தீங்கன்னா ஒரு சில அப்ளிகேஷனில் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த அப்ளிகேஷனில் ஸ்போர்ட்ஸுக்குனே தனியாக ஒரு கேட்டகரி கொடுத்து அதில் அதுக்கு தகுந்த மாதிரி Star Sports, Jio cricket, Jio sports இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கு, ரொம்ப ஸ்பீடாகவும் இருக்குது. உங்களுக்காக இப்போ ஒரு சாம்பிள் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த ஸ்டார் ஸ்போர்ட்ஸை வந்து கிளிக் பண்ணி பார்க்க போகிறேன். பாருங்கள், இப்போ இது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு ப்ளே ஆகுது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்க முடியும். ரொம்ப சூப்பரான அப்ளிகேஷன், ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு மூவி டவுன்லோடர் அப்ளிகேஷன் தான். இது உங்களுக்கு ஒர்க் ஆகலை அப்படின்னா VPN software போட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த சர்ச் ஐக்கானை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த ஒரு மூவி வந்து நான் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மூவி அந்த நேமில் இருக்கக்கூடிய எல்லா மூவிஸ் ஷோ ஆகும். நமக்கு தேவையான மூவி வந்து நான் கிளிக் பண்ணிட்டு ஆட் ஒன் வரும், பேக் வந்துருங்க. இந்த மூவியில் யாரெல்லாம் ஆக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவையும் நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்க முடியும். அது ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து டவுன்லோட்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு ஆட் ஆன் வரும், பேக் வந்துருங்க. பேக் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன குவாலிட்டி வைஸாக இதில் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு தேவையான குவாலிட்டியில் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஃபுல் ஹெச்டியில் கூட டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இதில் தான் நிறையா பிரிண்ட் வந்து டவுன்லோட் பண்ணுறாங்க. பேக் வந்துருங்க. பேக் வந்ததுக்கப்புறம் அடுத்து என்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். டிவி ஷோன்னு இருக்கும். டிவி ஷோவில் நிறையா வீடியோஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த வீடியோஸும் இந்த அப்ளிகேஷன் மூலிமா டவுன்லோட் பண்ணிக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம் எங்கே இருக்கும் அப்படின்னா டவுன்லோட் மேனேஜர் அப்படிங்கிற ஒரு ஃபோல்டர் போட்டு கீழே இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதெல்லாம் இந்த இடத்துல ஷோ ஆகும். ரொம்ப ஸ்பீடாகவும் இருக்குது, ரொம்ப ஸ்பீடாக டவுன்லோட் ஆகுது. எப்படி இருக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா எடுத்தோடனேயுமே உங்களுக்கு பாஸ்வேர்டு வருதுன்னு நினைக்க வரோம். நீங்கள் பாஸ்வேர்ட் போட்டால் மட்டும் தான் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்டிகுலராக வந்து ஒரு அப்ளிகேஷன் வந்து யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணால் லிங்க்கை மட்டும் தான் ஷேர் பண்ணுவீங்க. ஆனால் இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் அப்ளிகேஷனே அவங்களுக்கு ஷேர் பண்ண முடியும் வாட்ஸ்அப்பில். எப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த அமேசான் ஷாப்பிங்னு இந்த அப்ளிகேஷனுக்கு இதை வந்து நான் ஷேர் பண்ண பார்க்குறேன். இப்போ ஷேர் ஐக்கானை கிளிக் பண்ணதுக்கப்புறம் வாட்ஸ்அப் போகும். வாட்ஸ்அப் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு எந்த நம்பருக்கு அனுப்பணுமோ அந்த நம்பரை வந்து கிளிக் பண்ணிட்டு நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா இது அப்ளிகேஷனாக தான் வந்து அவங்களுக்கு போகுமே தவிர லிங்காக போகாது. இந்த அப்ளிகேஷன் வந்து ஒரு சூப்பரான அப்ளிகேஷன். உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய எல்லா அப்ளிகேஷனையும் வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து சென்ட் பண்ணிக்க முடியும். ஒரு சூப்பரான அப்ளிகேஷன், ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த அப்ளிகேஷனோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அங்கே போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இதுக்கப்புறம் நம்ம சேனல்ல என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை நீங்க புதுசா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இதற்கு மேல வர வீடியோஸை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வரும்போது நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம். Thank you guys, love you all.